கோவை-பாலக்காடு சாலையில் மரப்பாலம் என்ற பகுதியில் ரயில் கீழ் பாலம் உள்ளது. பழமையான இந்த பாலம் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் உள்ளது. இதனால் இந்த பாலம் வழியாக ஒரு சமயத்தில் ஒரு வாகனம் மட்டும்தான் செல்ல முடியும். கேரளாவிலிருந்து கோவை நகருக்குள் வரும் முக்கிய சாலையில் அமைந்துள்ள மரப்பாலம் ரயில் கீழ்ப்பாலத்தை தினமும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடக்கின்றன. ஒரு சமயத்தில் ஒரு வாகனம் மட்டும்தான் செல்ல முடியும் என்பதால் ஒரு திசையில் வரும் வாகனங்கள் வந்த பின்னர் தான் எதிர் திசையில் வரும் வாகனங்கள் செல்ல முடியும்.
இந்த பகுதிக்கு வந்து மரப்பாலம் என்ற பெயர் எதற்காக வந்தது என்றால், ஆங்கிலேயர் காலத்தில் இந்த பாலம் மரத்தால் கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு காங்கிரீட் பாலமாக மாற்றப்பட்டது. ஆனால் அந்த காங்கிரீட் பாலமாக மாற்றப்பட்ட போது இந்த பாலத்தை சுருக்கிட்டாங்க. சொல்ல போனீங்கன்னா இந்த பாலம் வந்து ரொம்ப குறுகிய ஒரு பாதையாக இருக்கிறது. இப்போ கேரளாலேருந்து வரக்கூடிய வாகனங்கள் கோயம்புத்தூருக்குள்ள நுழையணும் என்று சொன்னால் இந்த மதுக்கரை மரப்பாலம் வழியாகத்தான் வந்தாகணும். இந்த பகுதியிலிருந்து பாலத்தை அந்த பக்கம் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டுனா வண்டிகளெல்லாம் இங்கே நிற்கும். அந்த பக்கத்துலேருந்து ஒரு பத்து வண்டி இந்த பக்கம் வரும், இங்கேருந்து ஒரு பத்து வண்டி அந்த பக்கம் போகும். வாகன நெரிசல் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது. குறைந்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கன்னா ஒரு முப்பத்தையாயிரம் வாகனம் ஒரு நாளைக்கு இந்த பகுதியில் வந்து கடந்து செல்கிறது.
சனி வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பார்த்தீங்கன்னா கேரளா போகிறவங்க நிறையா பேர் பீப்புள்ஸ் இந்த ரோடை தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ வாகனங்கள் அதிகமாக இருக்கும்போது கிலோமீட்டர் கணக்கில் வண்டி நிறுத்துறதுனால ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க.
இந்த மரப்பாலம் என்பது டிராபிக் என்பது அன்றாடம் உள்ள பிரச்சனையாக மாறிவிட்டது. ம திருமலியம்பாளையம், எட்டிமடை, சாவடி, நவக்கரை போன்ற பகுதிகளில் கல்லூரிகள் அதிகமாக உள்ளன. அதற்காக மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கோவை மா கோவையிலிருந்து இந்த பாலம் வழியாக கடந்து செல்ல வேண்டியது உள்ளது. மற்றும் திருமலியம்பாளையம், எட்டிமடை, மதுக்கரை, சாவடி பகுதியில் உள்ள வியாபாரிகள் இந்த பாலத்தை கடந்து செல்வது கடினமாக உள்ளது. அதுபோக இந்த பகுதி மக்கள் வடபுறம் இருந்தும் தென்புறம் இருந்தும் நடந்து பாதசாரிகளாக நடந்து செல்வது என்பது மிகவும் கடினமாக உள்ளது.
காலை மாலை நேரங்களில் மரப்பாலத்தில் மணிக்கணக்கில் வாகனங்கள் காத்திருக்கும் நிலை ஏற்படும். ஆம்புலன்ஸ்கள் மரப்பாலம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை அடிக்கடி ஏற்படுகிறது.
சில நேரங்களில் அவசர சிகிச்சைக்காக கோவை செல்ல வேண்டிய நோயாளிகள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். ஆம்புலன்ஸு சைரனோட இந்த பகுதியில் வருது. ஒன்றரை கிலோமீட்டருக்கு பக்கமே நிறுத்திடுறான், செட்டிவாளையம் பிரிவிலே நிறுத்திடுறான். நல்ல வேளை அந்த இடத்துல ஒரு ரோடு இருக்குது. மதுக்கரை மார்க்கெட் போய் அது கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் அதிகமாக இதில் போனால் குயிக்காக போயிடலாம். கோவை கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு. அதில் போனால் ஒரு நாலு கிலோமீட்டர் அதிகமாகும். இருந்தாலும் பரவாயில்லை என்று அவங்க அதில் போய் மதுக்கரை மார்க்கெட் வழியாக போய் கோரை ஆஃபீஸ் வந்து சேர்ந்துடுறாங்க. நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் மினிமம் அதிகமாகும் அவங்களுக்கு.
மரப்பாலத்தை அகலப்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தாலும் அது நிறைவேற்றப்படாமலேயே இருந்தது. இந்த நிலையில் தற்போது மரப்பாலத்தில் புதிய பாலம் அமைய உள்ளது. இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: தற்போது உள்ள மரப்பாலம் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் அகலம்தான் உள்ளது. இதனால் அதை அகலப்படுத்த முடியாது என்பதால் அதை இடித்துவிட்டு அந்த இடத்தில் ஒன்பது மீட்டர் அகலத்தில் ஒரு பாலமும் அதற்கு அருகில் ஒன்பது மீட்டர் அகலத்தில் மற்றொரு பாலமும் கட்டப்பட உள்ளது. ஒன்பது மீட்டர் அகல பாலத்தில் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டரில் நடைபாதையும் அமைக்கப்படும். இதன் வாயிலாக ஒரு பாலத்தில் ஒரே சமயத்தில் இரண்டு வாகனங்கள் போகலாம். மற்றொரு பாலத்தில் இரண்டு வாகனங்கள் ஒரே நேரத்தில் வரலாம். இது நான்கு வழி பாலமாக அமையும். பொதுவாக ரயில் கீழ்ப்பாலம் கட்டும்போது மேலே செல்லும் ரயிலை நிறுத்த முடியாது. வழக்கம் போல ரயில் செல்லும். பாலம் கட்டப்பட உள்ள ஒன்பது மீட்டர் அகலத்துக்கு கான்கிரீட் பாக்ஸ் தயார் செய்து அதை பாக்ஸ் புஷிங் தொழில்நுட்பத்தில் அங்குலம் அங்குலமாக ரயில் தண்டவாளத்துக்கு கீழ் ஹைட்ராலிக் முறையில் தள்ளப்படும். இது தவிர ரயில் கீழ்ப்பாலத்தின் இரண்டு புறமும் நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கு தேவையான நிலம் ஆர்ஜிதம் செய்யப்படும். மரப்பாலம் பாலக்காடு ரயில்வே டிவிஷன் கட்டுப்பாட்டில் வருவதால் அவர்களின் ஆலோசனையின் பேரில் பணிகள் தொடங்கப்படும். பழைய பாலத்தை இடித்துவிட்டு புதிய பாலம் கட்டப்படும் வரை அந்த சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்படும். இதற்கான மாற்றுப்பாதை குறித்தும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்படும். பாலம் கட்டுவது குறித்த வரைபடத்தை பாலக்காடு ரயில்வே கோட்ட அதிகாரிகள் இன்னும் முடிவு செய்யாததால் இதற்கான திட்டச் செலவு எவ்வளவு என்பது குறித்து இன்னும் உறுதியாக தெரியவில்லை. எனவே மரப்பாலத்தில் புதிய பாலம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் தொடங்குவதற்கு இன்னும் சில மாதங்கள் ஆகலாம். இவ்வாறு அவர் கூறினார்.